அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நூற்று ஐம்பத்தி நான்கு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்பூத்வீப தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்ர வர்தமான காலம் श्री अब्रगम्बतीर्थङ्गरपरमजनदेवाय नमहं ॐं दादगि द्विभय पूर्वविजयमेरु भरदक्षेत्रै श्री अब्रगम्बतीर्थङ्गरपरमजनदेवाय नमहं ॐं दादगि द्विभय पूर्वविजयमेरु भरदक्षेत्रे ಶ್ರೀ ಅಬ್ಂಬೀರ್ಥಂಗರ ಪರಮಜನದೇವಾ ನಮಗ ಓಂ ರೀಂ ದಾದಗಿರಿ ಭಯ ಪೂರ್ವವಿಜಯಮೇರು ಭರದಕ್ಷೇತ್ರಕಾಲೀ ಅಬ್ರಗಂಬರ್ಥಂಗರ ಪರಮಜನದೇವಾ ನಮಗ ಓಂ ರೀಂ ದಾದಗಿರಿ ದ್ವಿಭಯ ಪೂರ್ವವಿಜಯಮೇರು ಭರದಕ್ಷೇತ್ರ ವರ್ಧಮಕಾಲ ஸ்ரீ அப்ரம்பீர்தரபரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககிரி ரிவிபய பூர்வவிஜயமேரு பரதக்ஷேத்தை வர்மானம் ஸ்ரீஅபிரகீர்தரபரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜயமேரு பரதக்ஷேத்தே வர்மானம் श्री अभ्रगम्बतीर्थपरमजनदेवाय ॐ ब्रीं दादगि द्वीभय पूर्वविजयमेरु श्री अप्रगम्बतीर्थपरमजनदेवाय नमग ॐ म्रीं दादगि द्वीभय पूर्वविजयमेरु ஸ்ரீ அபிரகம்பீர்திர பரமஜன தேவாய நமோ நமக